எல்லாம் பூஜை செய்து பழக வேண்டும். அது பூஜை செய்யறதுக்கு மன லயப்படாது ஆரம்ப காலத்திலே. என்ன காரணம்? பல்வேறு கடன் சுமை இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், ஒரு பக்கம் காம விவகாரம், ஒரு பக்கம் பல்வேறு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். நாமஜபம் செய்ய செய்யத்தான் பிரச்சனைகள்லாம் நீங்கும். அப்போ அன்ன நாமஜபம் செய்யும் போது மேலும் அன்னதானம் செய்தோம்னா இன்னும் நல்லதுதான். நாமஜபம் செய்தால் நாமஜபம் செய்தாலும் மன லயப்பட வேண்டும் அல்லவா? மன லயப்படுவதற்கு புண்ணிய பலம் இல்லை என்றால் மன லயப்படாது. அப்போ புண்ணியத்தை அந்த மாதம் இருவருக்கோ அல்லது ஒருவருக்கோ அன்னதானம் செய்யும் போதுதான் மன லயப்படும். அப்போ அன்னதானம் செய்யும் போது உடல் ஆரோக்கியமும் உண்டாகும், பக்தி செலுத்தும் போது சிறப்பறிவு உண்டாகும். பக்தி செலுத்துகின்ற மக்களுக்கு வறுமை வராது, செல்வம் பிறகுதான் செய்யும். நிச்சயம் அவர்கள் அன்னதானம் செய்யதான் செய்வார்கள். உலகத்தை ஞானி என்று ஒருவன் இருந்தால் அவன் புண்ணியவானாக இரு- புண்ணியம் செய்யாமல் ஞானியாக முடியாது. யாரும் புண்ணியம் செய்ய புண்ணியம் யாருமே வந்து பெரும் தவத்தால் மட்டும் சித்தி பெற்றதாக நினைக்க வேண்டாம். புண்ணியம் செய்திருந்தால் தான் அந்த அந்த தவம் சித்தி பெறும். புண்ணியம் செய்யாமல் ஞானியாக முடியாது. ஆக புண்ணியவான்கள் அல்ல, அத்தனை பேரும் புண்ணியவான்கள் தான். அப்போ புண்ணியவான்கள் நாமத்தை சொல்ல சொல்ல எல்லா நன்மை எல்லா நன்மைகளும் உண்டாகும். இதுதான் இதுதான் நாங்கள் கண்ட உண்மை. ஆக அன்பர்கள் என்ன செய்யணும்? காலையிலேருந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நாமஜபம் செய்யணும். நாமஜபம் செய்யதான் உங்களுக்கு அந்த உண்மை தெரியும். ஏன்னா நம்ம வணங்கக்கூடிய தலைவன் சிறந்த அறிவாளிகள், சாதாரண ஆள் இல்லை, எல்லாம் கை நாட்டு நினைக்க வேண்டாம். மிகப்பெரிய கல்வியாளர்கள், மிகப்பெரிய கருணையாளர்கள், மிகப்பெரிய அருளாளர்கள், மிகப்பெரிய கல்வியாளர்கள், மிகப்பெரிய அருளாளர்கள். ஆகவே அவரோட நாமத்தை சொல்ல சொல்லதான் நமக்கு சிறந்த அறிவு உண்டாகும். அப்போதான் நம்மை நாமே உணரக்கூடிய அறிவு உண்டாகும். நம்மை நாமே உணர்வது சாதாரண விஷயம் இல்லை. அதை எல்லாரும் எல்லோரும் நம்மை நாமே உணர முடியாது. தன்னறியே தனக்கு ஒரு கேட்டில்லை என்றான் திருமண திரும திரும திருமந்திரத்தில். தன்னை அறிவது எல்லாரும் அறிய முடியாது. தன்னை அறிகின்றவன் தான் தலைவன் அறிவான். ஆக தன்னை அறிவதற்கு என்ன வேண்டும்? ஞானிகள் ஆசி வேண்டும். ஞானிகள் ஆசி இல்லாமல் தன்னை அறிய முடியாது. கடைசி காலத்தில் அறிந்து என்ன செய்ய போறான்? முதுமை வருவதற்கு முன்னே தன்னை அறிந்து கொள்ள வேண்டும். முதுமை வருவதற்கு முன்னே தன்னை முதுமை வந்து தன்னை அறிந்து என்ன செய்ய முடியும்? முதுமை வருவதற்கு முன்னே தடுத்துக் கொள்ள வேண்டும். வருமுன்னர் காவதான் வாழ்க்கை எருமுன்னர் வைத்திரு போல கெடுனா வள்ளுவன். வருமுன்னே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.